உன் வயதை மாற்ற முடியும்னு நான் சொன்னா நான் பைத்தியக்காரன்னு நீ நினைப்பாய். ஆனா கொஞ்சம் இரு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதில் அமெரிக்க விஞ்ஞானிகளுக்கு பரமஹம்ச யோகானந்தர் தன் தலைகீழ் மாற்றத்தை நிரூபித்தார். இன்றிரவு இந்த நுட்பத்தை தொடங்கு. இருபத்து ஒன்று நாட்களுக்குப் பிறகு கண்ணாடியில் உன் முகத்தை பார்த்து நீயே ஆச்சரியப்படுவாய். இது இரண்டு நிமிடங்கள் மட்டுமே ஆகும். மந்திரங்கள் இல்லை, சிக்கலான நடைமுறைகள் இல்லை. நீ கேள்விப்பட்டது சாதாரண கூற்று அல்ல. மாறாக உடலுக்கும் உணர்வுக்கும் இடையிலான தொடர்பை அடிப்படையாகக் கொண்ட மகா குரு பரமஹம்ச யோகானந்தர் கற்பித்த ஆழ்ந்த ஆன்மீக அறிவியலின் விளைவு இது. ஆனால் நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம், இதெல்லாம் எப்படி நடக்கும்? ஏழு நாட்களில் தூக்கத்தின் தரம் எப்படி மாற முடியும்? தோல் மற்றும் முடி எவ்வாறு மேம்படும்? முதுமை என்பது இந்த ஆற்றலின் ஓட்டத்தில் ஏற்படும் இடையூறு மற்றும் உடலின் செல்கள் பலவீனமடைவதைத் தவிர வேறில்லை. இந்த சக்தியை மீண்டும் கட்டுப்படுத்த நாம் கற்றுக்கொள்ளும்போது உடல் தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்ளவும் புத்துணர்ச்சி பெறவும் அதன் இயற்கையான திறனை மீண்டும் எழுப்புகிறது. இது யோகானந்தா ஜி தனது மேம்பட்ட சீடர்களுக்கு மட்டுமே வெளிப்படுத்திய ஒரு ரகசிய முறை. இன்று நான் அதை முதன்முறையாக உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். யோகானந்தா ஜி நமது ஆழ்மனம் ஒரு சக்தி வாய்ந்த கணினி போன்றது என்று கூறுவார். நாம் வழக்கமாக ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு என்று எண்ணும்போது நம் மனதை முன்னோக்கி நகர்த்த சமிக்ஞை செய்கிறோம், வயதாவதை துரிதப்படுத்துகிறோம். ஆனால் நீங்கள் பின்னோக்கி எண்ணும்போது நாற்பத்தைந்து, நாற்பத்து நான்கு, நாற்பத்து மூன்று, நாற்பத்து இரண்டு, உங்கள் ஆழ்மனம் எதிர் சமிக்ஞையை பெறுகிறது. இது உயிரியல் கடிகாரத்தை குழப்பி செல் புதுப்பித்தல் செயல்முறையை துரிதப்படுத்துகிறது. நவீன அறிவியலும் இதை உறுதிப்படுத்துகிறது. நமது செல்களில் டெலோமியர்ஸ் உள்ளன, அவை வயதாவதை கட்டுப்படுத்துகின்றன. நீங்கள் மனதளவில் பின்னோக்கி எண்ணும்போது மூளை அலைகளின் அதிர்வெண் மாறுகிறது. இது டெலோமியர் நீளத்தை நேரடியாக பாதிக்கிறது. யோகானந்தாஜியின் கூற்றுப்படி இந்த நுட்பம் உடல் வயதாவதை மட்டுமல்ல, உங்கள் மன மற்றும் ஆன்மீக ஆற்றலையும் மாற்றியமைக்கிறது. உங்கள் தோல், முடி மற்றும் கண்களில் நேர்மறையான மாற்றங்கள் தோன்றத் தொடங்கும். இப்போது முக்கிய நுட்பத்தை கவனமாக கேளுங்கள். படி ஒன்று, தயாரிப்பு. படுக்கைக்குச் செல்வதற்கு சற்று முன் படுக்கையில் படுத்துக் கொள்ளுங்கள். கண்களை மூடிக்கொண்டு மூன்று ஆழமான சுவாசங்களை எடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் முழு உடலையும் நிதானப்படுத்துங்கள். படி இரண்டு, உங்கள் தற்போதைய வயதை கணக்கிடுங்கள். உங்கள் உண்மையான வயதை மனதளவில் தெளிவுபடுத்துங்கள். உங்களுக்கு நாற்பத்தைந்து வயது என்று வைத்துக்கொள்வோம். நாற்பத்தைந்து இல் தொடங்குங்கள். படி மூன்று, பின்னோக்கி எண்ணுதல். இப்போது மனதளவில் சொல்லத் தொடங்குங்கள். எனக்கு நாற்பத்தைந்து வயது, எனக்கு நாற்பத்து நான்கு வயது, எனக்கு நாற்பத்து மூன்று வயது. முக்கியமான விதி, ஒவ்வொரு எண்ணுடனும் எனக்கு நாற்பத்து ஒன்று வயது. அதைச் சொல்ல மறக்காதீர்கள். உங்கள் குரல் நம்பிக்கையுடனும் நம்பிக்கையுடனும் ஒலிக்க வேண்டும்.
குறைந்தது இருபத்தி ஒன்று எண்களுக்கு, அதாவது நாற்பத்தைந்து முதல் இருபத்தி நான்கு வரை செல்லுங்கள். நீங்கள் இளையவராக இருந்தால் உங்கள் வயதை விட இருபத்து ஒன்று எண்களை குறைவாகச் செல்லுங்கள். படி நான்கு. எண்களை குறைக்கும்போது உங்கள் முகத்தை காட்சிப்படுத்துங்கள். அந்த வயதில் உங்களை காட்சிப்படுத்துங்கள். அந்த வயதில் உங்களை ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் அழகாகவும் பாருங்கள். படி ஐந்து. இறுதி உறுதிமொழி. இறுதியாக சொல்லுங்கள், என் உடலும் மனமும் இப்போது இந்த இளமை ஆற்றலை உறிஞ்சி வருகின்றன. நான் ஒவ்வொரு நாளும் இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் மாறி வருகிறேன். இந்த நுட்பம் ஏன் மிகவும் சக்தி வாய்ந்தது? நிலை இரண்டு. உடல் பின்னோக்கி எண்ணுவது மூளையில் ஆல்பா அலைகளை உருவாக்குகிறது. இந்த அலைகள் மன அழுத்த ஹார்மோன்களை குறைத்து வளர்ச்சி ஹார்மோன்களின் உற்பத்தியை அதிகரிக்கின்றன. இதன் விளைவாக துரிதப்படுத்தப்பட்ட செல் புதுப்பித்தல் ஏற்படுகிறது. நிலை மூன்று. ஆற்றல் மிக்க யோகானந்தா ஜி நம் உடலில் நுட்பமான ஆற்றல் சேனல்கள் உள்ளன என்று கூறினார். நாம் மனதளவில் நேரத்தை மாற்றியமைக்கும் போது இந்த ஆற்றல் சேனல்களும் எதிர் திசையில் பாய்கின்றன, வயதான செயல்முறையை மெதுவாக்குகின்றன. எதிர்பார்க்கப்படும் முடிவுகள் மற்றும் காலக்கெடு. இப்போது முடிவுகளைப் பற்றி பேசலாம். முதல் ஏழு நாட்களில் தூக்கத்தின் தரம் மேம்படும். காலையில் நீங்கள் புத்துணர்ச்சியுடன் உணர்வீர்கள். உங்கள் கண்கள் இயற்கையாகவே பிரகாசிக்கும். இதன் பின்னணியில் உள்ள ஆழமான ரகசியம், ஆழமான விளக்கம். யோகானந்தாஜியின் கூற்றுப்படி தூக்கம் என்பது உடல் ஓய்வெடுப்பதற்கான நேரம் மட்டுமல்ல, ஆன்மா அதன் தெய்வீக சக்தியின் மூலத்துடன் மீண்டும் இணைவதற்கான நேரம். முதல் ஏழு நாட்களில் நீங்கள் இந்த முறையை பின்பற்றும்போது முதல் விளைவு உங்கள் நரம்பு மண்டலத்தில் ஏற்படுகிறது. நாளின் கவலைகள் மற்றும் மன அழுத்தம் காரணமாக நமது நரம்புகள் மற்றும் தசைகள் ஒரு நுட்பமான பதற்றத்தின் கீழ் இருக்கும். இது நம்மை ஆழ்ந்த தூக்கத்தில் விழுவதை தடுக்கிறது. இந்த முறை இந்த பதற்றத்தை கரைத்து உங்கள் உடல் ஆழ்ந்த தூக்க நிலையான டெல்டா அலை தூக்கத்தில் நுழைய அனுமதிக்கிறது. உடல் அதன் செல்களை சரி செய்யும் மற்றும் மூளை நச்சுகளை நீக்கும் நிலை இது. உடல் ஒரே இரவில் முழுமையாக சரி செய்யப்படும் போது நீங்கள் காலையில் புத்துணர்ச்சியுடன் மட்டுமல்லாமல் ஆழ்ந்த உள் அமைதியுடனும் எழுந்திருப்பீர்கள். உங்கள் கண்களில் உள்ள இயற்கையான பளபளப்பு வெளிப்புற பளபளப்பு மட்டுமல்ல, உங்கள் பிராணனின் உயிர் சக்தியின் நிரப்புதலுக்கான சான்றாகும். பதினான்கு நாட்களுக்குப் பிறகு உங்கள் முகத்தோல் இறுக்கமாகத் தோன்றும். முடி அமைப்பு மேம்படும். ஆற்றல் அளவுகள் கணிசமாக அதிகரிக்கும். இதற்கு பின்னால் உள்ள ஆழமான விளக்கம். பதினான்கு நாட்களுக்குப் பிறகு விளைவுகள் உங்கள் செல்களை தாண்டி உங்கள் இரத்த ஓட்டம், சுழற்சி மற்றும் பிராண சக்தியின் பரவல் வரை நீண்டுள்ளன. உங்கள் தோல் மற்றும் முடியின் ஆரோக்கியம் உங்கள் இரத்தத்தில் உள்ள ஆக்சிஜன் மற்றும் பிராணனின் அளவை பொறுத்தது என்று யோகானந்தா கற்பித்தார்.
இந்த முறையை நீங்கள் பயிற்சி செய்யும்போது உங்கள் உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் மேம்படுகிறது. இதனால் அதிக ஊட்டச்சத்து மற்றும் ஆக்சிஜன் தோல் மற்றும் முடிவேர்களை அடைய அனுமதிக்கிறது. முன்பு போதுமான ஆற்றல் இல்லாமல் இருந்த தோல் செல்கள் இப்போது மீண்டும் உருவாகத் தொடங்குவது போல் தெரிகிறது. இது உறுதியான சருமத்திற்கும் உங்கள் ஆற்றல் மட்டங்களின் அதிகரிப்புக்கும் வழிவகுக்கிறது. ஏனென்றால் வெளிப்புற அழுத்தங்களை எதிர்த்து போராடுவதில் உங்கள் ஆற்றல் இனி வீணாகாது. அது இப்போது உங்களுக்குள் சேமிக்கப்படுகிறது. இது நாள் முழுவதும் சோர்வடையாமல் உங்களை சக்தி வாய்ந்ததாகவும் சுறுசுறுப்பாகவும் உணர வைக்கிறது. இருபத்து ஒன்று நாட்களுக்குப் பிறகு உங்கள் இளமை தோற்றத்தைப் பற்றி மக்கள் உங்களை பாராட்டுவார்கள். சுருக்கங்கள் குறைவாகத் தெரியும். உங்கள் முழு ஆளுமையும் இளமையாக மாறும். இதன் பின்னணியில் உள்ள ஆழமான ரகசியம் என்னவென்றால், இருபத்தி ஒன்றே நாட்களில் எந்த ஒரு பழக்கமும் நமது ஆழ்மனதின் ஒரு பகுதியாக மாறும். இதுவரை இந்த முறை உங்கள் உடலில் மட்டுமே வேலை செய்து வந்தது. ஆனால் இருபத்தி ஒன்று நாட்களுக்குப் பிறகு அது உங்கள் மன ஆற்றலை மாற்றத் தொடங்குகிறது. முகத்தில் உள்ள சுருக்கங்கள் வயதின் பிரதிபலிப்பு மட்டுமல்ல, நமது மனக்கவலைகள் மற்றும் உணர்ச்சிகளின் பிரதிபலிப்பும் என்று யோகானந்தர் கூறுவார். நீங்கள் உள்நாட்டில் அமைதியாகவும் நேர்மறையாகவும் மாறும்போது உங்கள் முகத்தசைகளும் அமைதியடைகின்றன. மன அழுத்தத்தை குறைப்பது கார்டிசோலின் அளவை குறைக்கிறது. இது தோல் சேதத்திற்கு மிகப்பெரிய காரணியாகும். உங்கள் இளமையை கவனிக்கும் மக்கள் உங்கள் சருமத்தை மட்டும் பார்ப்பதில்லை, உங்கள் ஒளி மற்றும் உங்கள் ஆளுமையிலிருந்து வெளிப்படும் அமைதியான மற்றும் நேர்மறை ஆற்றலை அவர்கள் உணர்கிறார்கள். உங்கள் முழு இருப்பும் இப்போது ஒரு இளமை உணர்வை பிரதிபலிக்கத் தொடங்குகிறது. ஆனால் சில முக்கியமான விஷயங்களை நினைவில் கொள்ளுங்கள். ஒவ்வொரு இரவும் சீராக இருங்கள். ஒரு நாளையும் தவறவிடாதீர்கள். எண்ணும்போது முழுமையாக கவனம் செலுத்துங்கள். உங்கள் மனதை அலைய விடாதீர்கள். நேர்மறை உணர்வுகளுடன் அதைச் செய்யுங்கள். சந்தேகம் அல்லது எதிர்மறையை தவிர்க்கவும். நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது இந்த நுட்பத்தைச் செய்வதை தவிர்க்கவும். உங்களுக்கு கடுமையான மருத்துவ நிலை இருந்தால் உங்கள் மருத்துவரை அணுகவும். அதை மிகைப்படுத்தாதீர்கள். ஒரு வரம்பை பராமரிக்கவும். முடிவுகளுக்காக பொறுமையாக இருக்காதீர்கள். செயல்முறையை நம்புங்கள். வயதானது என்பது சமூகத்திலிருந்து நாம் கற்றுக்கொண்ட ஒரு மனக்கருத்து என்று யோகானந்தா நம்பினார். உண்மையில் நமது ஆன்மா அழியாதது மற்றும் காலமற்றது. நமது உண்மையான இயல்பை நாம் அடையாளம் காணும்போது உடல் அதற்கேற்ப செயல்படுகிறது. இந்த நுட்பம் வயதான எதிர்ப்பு மருந்து மட்டுமல்ல, நமது உள் வலிமையை திறப்பதற்கான ஒரு முறையாகும்.
உங்கள் வயதை மனரீதியாக கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளும்போது உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்தையும் கட்டுப்படுத்த கற்றுக்கொள்கிறீர்கள். உங்கள் வரம்புகள் உங்கள் மனதில் மட்டுமே உள்ளன என்று யோகானந்தா கூறுவதை நினைவில் கொள்ளுங்கள். உண்மையில் நீங்கள் வரம்பற்றவர்கள். எனவே இன்று முதல் உங்கள் வயதை கட்டுப்படுத்துங்கள். உங்கள் இளமை மாற்றம் தொடங்கிவிட்டது.